திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் சின்ன வேப்பப்பட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 7/12/2024 அன்று காலை 11 மணியளவில் மாவட்ட ஆட்சியர் க. தர்பகராஜ் தலைமையில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் மற்றும் ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் சந்தியா சதீஷ்குமார், மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் க. உமாகன் ரங்கம், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சிந்துஜா ஜெகன், ஜோலார்பேட்டை வட்டார வளர்ச்சி கிராம அலுவலர் ராஜேந்திரன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்யா கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாவட்ட சுகாதார அலுவலர் வினோத்குமார், புதுப்பேட்டை வட்டார மருத்துவ அலுவலர் மீனாட்சி தேவி, சின்ன மோட்டூர் புகழேந்தி மற்றும் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு கண், காது, மூக்கு, தொண்டை, வயிறு, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், காசநோய், இதய நோய், மகளிர் மருத்துவம், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், பொது மருத்துவம் போன்ற பல்வேறு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா சேகர், ஒன்றிய குழு உறுப்பினர் செந்தில்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, கிராம நிர்வாக அலுவலர் மீரா மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.